வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினச்சேன். எனக்கு எக்கனாமிக்ஸில் கற்றுக்கினதில் பெரிய ரோல் ப்ளே பண்ணது லார்ட் கீன்ஸுன்னு சொல்கிறது. அவர் ஃபுல் நேம் ஜான் மேனார்ட் கீன்ஸுன்னு பேர். அவர் ஒரு நல்ல ஃபிலாசபர் கூட. அப்போது பல இடத்துல வாழ்க்கை தத்துவத்தை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அப்போ அவர் ஒரு இடத்துல ஒரு கோட் பண்ணுவார். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நேற்று நீங்கள் நம்பினேன்னு சொன்னதை இன்னைக்கு மனசை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, உங்கள் மனசு ஒன்றுத்துல ஸ்திரமாக இல்லை, நீங்கள் ஏன் ஒன்று ஸ்திரமாக மைண்ட் இருக்க மாட்டேங்கிறது, எக்கனாமிக்ஸில் ஏன் உங்கள் மைண்டு ஸ்டெடியாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு அவரை கேட்டாங்க. அப்போ ஆங்கிலத்தில் அவர் சொன்னார், when the facts change, I change my mind sir, what do you do அப்படின்னு கேட்டார். எக்கனாமிக்ஸில் நம்ம எடுக்க போகிற டெசிஷன் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஃபேக்ட்ஸை வச்சு, இந்த ஃபேக்ட்ஸ் என் முன்னாடி இருக்கும்போது நான் இந்த டெசிஷனை எடுக்கிறேன்னு என்னால் சொல்ல முடியும். சுச்சுவேஷன் மாறி ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சுன்னா என் மைண்டையும் நான் மாற்றிடுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. அதே மாதிரி தான் வாழ்க்கையின் தத்துவமும். நேற்று ஒன்று நீங்கள் நினச்சிங்க, உண்மை நம்பினீங்க, இன்றைக்கி அது வேறு மாதிரி மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் மைண்டை நீங்கள் மாற்றிக்க வேண்டியதுதான். நம்மகிட்ட இருக்கிறது வந்த இன்ஃபர்மேஷன், வந்த ஃபேக்ட்ஸை வச்சு நம்ம முடிவெடுக்கிறோம். அந்த முடிவு கரெக்டாக தப்பாங்கிறது நம்மளால் மாற்றிக்க முடியும். ஏன்னா தப்புனா மாற்றி தான் ஆகணும். ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சுன்னா நம்ம மாற்றணும். இல்லாட்டா இல்லை இல்லை நான் அந்த முடிவு தான் எடுத்தேன், அங்கேயே இருந்து விவிப்பேன்னா நீங்கள் அழிஞ்சே போயிடுவீங்க. சைக்காலஜியில் ஒரு இம்பார்ட்டண்ட் உண்டு, கமிட்மெண்ட் ஃபேலசின்னு. ஒன்று கமிட்மெண்ட் கொடுத்துட்டோன்னா, நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் செஞ்சிடுவேன்னு. அதுக்கு சிலத்துக்கு இருக்கலாம், கடன் வாங்கினீங்கன்னா வாக்கு கொடுத்துட்டீங்க, திரும்பி கொடுக்கணும். அதனால இப்போ சில பேர் சொல்லிடுவாங்க, நம்ம சினிமாவில் வரும், என் பொண்ணு உன் பையனுக்குன்னு நான் வாக்கு கொடுத்தேன்னு. அதுவே சின்ன வயசில் கொடுத்துருப்பீங்க.
இன்றைக்கி பையன் பொண்ணு வேறு மாதிரி வளர்ந்து இன்னொருத்தனை லவ் பண்ணுதுன்னா ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சுங்க, நீங்கள் தான் மாற்றணும். பொண்ணு யாரையும் லவ் பண்ணல, பையனும் யாரையும் லவ் பண்ணலன்னா ரெண்டு பேருக்கும் ஓகேன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். பட் நீங்கள் ரெண்டு பேரும் வேறு பாதைக்கு போயிட்டீங்க, அவர் பையன் இன்னும் காத்துட்ருக்குறான், இந்த பொண்ணு இன்னொருத்தனை லவ் பண்ணுதுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? மைண்டை மாற்றி தான் ஆகணும். இல்லாட்டா பொண்ணு கையை விட்டு போயிடும். அதே மாதிரி ஒரு ஸ்டாக்கை நான் பிக் பண்ணுறேன்னு வைங்க, அந்த ஸ்டாக்கில் வந்து சில டேட்டா வச்சு தான் பிக் பண்ணுறோம். அந்த டேட்டாவே மாறிடுச்சுன்னா டெஃபினட்டாக நம்ம மைண்டையும் மாற்றிடணும். இப்போ நான் கியூபிட்னு ஒரு ஸ்டாக் சொன்னேன். அந்த கியூபிடோட ப்ராடக்ட் இன்றைக்கும் ரொம்ப ஒண்டர்ஃபுல் ப்ராடக்ட். காண்டம் பண்ணுறாங்க, லைஃப் லாங் மனுஷன்னு இருக்கிற வரைக்கும் அந்த ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் இருக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லை, ஆஃப்ரிக்காவில் எல்லா ஊர்லேயும் அது பயங்கரமாக சேல்ஸ் பண்ணுது. சூப்பரான கம்பெனி. ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம், ஓனருக்கு வந்து இந்தியா விட்டு வெளில போகணுன்னு ஆசை. பொண்ணுக்கும் ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு இந்த பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அவர் அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்த பிஸ்னஸை நடத்திட்டு இருந்தார். அட் சம் டைம் இந்த பிஸ்னஸை விற்கணும்னு டிசைட் பண்ணிட்டாரு. ரொம்ப நாளைக்கு இந்த பிஸ்னஸை விற்க போகிறேன் விற்க போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். என்ன பண்ணார், ஒரு நாள் யாரோ ஒரு நல்ல விலை கொடுத்தோன்னு விற்றுட்டாரு. வாங்கினவன் வந்து மகாதேவ் ஆப்புன்னு ஒரு ஆப்பில் வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். அந்த ப்ரமோட்டர் மேலே இடி சிபிஐ எல்லாமே நோண்டுது. அவன் துபாய்க்கு பணத்தை மாற்றி அங்கே கேஸு கீசுன்னு அவன் மேலே ஆயிடுச்சு. கம்பெனி நல்ல கம்பெனி, ஆனால் இன்றைக்கி வந்து ப்ரமோட்டர் சரியில்லை. நம்மளுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி யார் ப்ரமோட்டர்னு தெரியாது. இன்றைக்கி ப்ரமோட்டர் மாறிட்டான்னா நீங்கள் டிசிஷனை மாற்ற வேண்டியதுதான். அதுதான் நம்ம பண்ணோம், டிசிஷனை மாற்றிக்கிட்டோம். கம்பெனி விற்க சொன்னேன் நான். நார்மலாக விற்கவே சொல்ல மாட்டேன், நான் விற்க சொன்னேன். ஏன்னா எனக்கு முன்னாடி இருந்த ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சு. எனக்கு முன்னாடி இருந்த ஃபேக்ட்ஸ் மாறணுன்னா நான் டிசிஷனை மாற்றி தான் ஆகணும். நான் இல்லை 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 நான் வச்சுட்டே இருப்பேன்னு சொன்னேன்னா அது ஒரு நாளைக்கு ஜீரோவுக்கு போகும். அது ஜீரோவுக்கு போச்சுன்னா எனக்கு ஃபுல்லாக நஷ்டம். என்னை நம்பி இந்த டிசிஷனை எடுத்தவங்களுக்கும் இது நஷ்டம். ஸோ I am not, நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்களேன்பாங்க. ஆமாம் சார், அன்றைக்கி சொன்னேன், அன்றைக்கி வேறு சுச்சுவேஷன் இருந்தது. கியூபிட் ஓனர் வந்து இதே டாட்டாட்ட விற்றுருந்தாருன்னா இன்னும் வச்சுட்டு இருந்திருப்போம். இப்போ ரேமண்ட்ஸ் வந்து கன்சியூமர் பிஸ்னஸை காட்ரேஜ்கிட்ட விற்றார். அது மாதிரி இவர் காட்ரேஜ்கிட்ட விற்றுருந்தா நான் இன்றைக்கி விற்றுருக்க மாட்டேன். இவர் வந்து தப்பான ஆள்கிட்ட விற்றாரு, நம்ம வெளில வந்துட்டோம். இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சம்டைம்ஸ் நம்ம ஒரு முடிவு எடுப்போம். அந்த முடிவு வந்து தப்பாக இருக்கலாம். பட் ஆனால் நான் தான் முடிவு எடுத்தேன். அது நேற்று சொன்னது. இப்போ எனக்கு நான் எடுத்த முடிவு தப்புன்னு எனக்கு ஃபேக்ட்ஸ் கண்ணுக்கு முன்னாடி வருதுன்னா, நான் எடுத்த முடிவு தப்புன்னு நானே ஒத்து நான் மூடை மாற்றிக்கணும். இல்லாட்டா நான் இருக்கவே மாட்டேன். நான் இல்லை இல்லை நான் நேற்று எடுத்த முடிவுக்கு நான் இன்றைக்கும் இங்கேயே பிடிச்சி அப்படியே நின்றுன்னு இருப்பேன்னு நின்னேன்னா உலகம் போயிடும், என் பணம் போயிடும், நஷ்டமாயிடும். எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஸோ ஒரு ஊரில் வந்து கடவுள் நம்பி ஒருத்தன் இருப்பான். ஆறு வந்து அடிச்சுட்டு போயிடும், கடவுள் என்னை காப்பாற்றுவாருமா. அந்த ரூஃபில் பிடிச்சின்னு தொங்கிட்டு இருப்பான்.
ரூஃபில் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கும்போது ஒரு போட்டில் வரும், வாப்பா ஏறிக்கம்பாங்க. 4-5 பேர் இருப்பாங்க போட்டில். நான் ஏற மாட்டேன், என்னை கடவுள் காப்பாற்றுவாம்மா. அப்புறம் கடைசியாக ஒரு போட்டில் ஒரு தனி மனிதன் வருவான். போய் தான் கடைசி போட்டு ஏறிக்கம்மா. இல்லை இல்லை கடவுள் வருவார், நான் ஏற மாட்டேம்மா. திரும்பி இன்னொரு போட்டு வரும், ஒரு ஆள் மட்டும் இருப்பான், படகோட்டி மணி. இந்த போட்லேயே ஏறிடுப்பா, இதுக்கப்புறம் போட்டே இல்லை அப்படிமா. இல்லை இல்லை என்னை கடவுள் காப்பாற்றுவார். கடைசியில் தண்ணி லெவல் ஏறிடும், அவன் செத்தும் போயிடுவான். செத்து போன அப்புறம் அவன் ஸ்வர்க்கத்துக்கு போவான். ஸ்வர்க்கத்துக்கு போனோன்னா கடவுளை கேட்பான், ஏன் உன்னை இவ்வளோ நம்பினேன்னு, என்னை காப்பாற்றிடுவேன் நான் நம்பினேன்னு. முதல்ல ஒரு 4-5 பேர் போன போட்லேயும் நான் ஏறலை, 2 போட்டு எனக்காக வந்த போட்லேயும் நான் ஏறலை, என்னை நீ காப்பாற்றலையேடான்னு. அப்போ கடவுள் சொல்லுவான், டேய் நான் தாண்டா வந்தேன் போட்டில், ஏறிக்கன்னா ஏற மாட்டேன்ட்டியேடா, இதுக்கு மேலே நான் என்னடா பண்ண முடியும்னு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம் கடவுள் காப்பாற்றுவான்னு, ஆனால் கடவுள் மனுஷ ரூபத்தில் தான் வந்து காப்பாற்ற முடியும். இது வரைக்கும் கடவுளை நேரம் பார்த்தவன நான் பார்த்தது கிடையாது. அண்ட் நான் பார்த்தேன்னு சொன்னவன் யாரால ப்ரூவும் பண்ண முடியல. ஸோ கடவுளுங்கிறது மனுஷ ரூபத்தில் தான் வந்து உங்களை காப்பாற்றுவான். இல்லை இல்லை கடவுளே நேரம் வந்து என்னை காப்பாற்றுவான்னு நீங்கள் உங்கள் நம்பிக்கையிலே இருந்தீங்கன்னா தண்ணியில் முழுக வேண்டியதுதான். அதுதான் நான் சொல்கிறேன், மைண்டை மாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. நேற்று நீங்கள் ஒரு பொசிஷன் எடுத்தீங்கிறதுனால ஃபேக்ஸ் மாறின அப்புறம் பொசிஷனை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது தப்பு. ஃபேக்ஸ் மாறினா பொசிஷனையும் நீங்கள் மாற்ற வேண்டியதுதான். இதுதான் வாழ்க்கை. அண்ட் நேச்சரோ சரி, இல்லை பிஸ்னஸோ சரி, ஸ்டாக் மார்க்கெட்டோ, எக்கனாமிக்ஸோ, ஸ்போர்ட்ஸோ எல்லாம் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு கேம் ஆடுறோம், கிரிக்கெட் ஆடுறோம், கேப்டனாக இருக்கீங்க, ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த முடிவு மேட்ச்சு வேறு திசையில் போகிறதுனா நீங்கள் முடிவை மாற்றணும். இல்லை இல்லை நான் எடுத்த முடிவு தான் கரெக்டு அங்கேயே இருந்தீங்கன்னா நிச்சயமாக மேட்ச்சு தோற்றுருவீங்க. அதனால் வாழ்க்கையில் ஃப்ளெக்சிபிளாக இருங்க. நம்ம ஒரு முடிவு எடுத்தோம், அது தப்பாக போயிடுச்சுன்னா, டக்குன்னு ஃபேக்ஸ் மாறிடுச்சுன்னா உங்கள் மைண்டை நீங்கள் மாற்றிக்கணும். ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு ஸ்டாக் வாங்குகிறோம், அது நல்லா ஏறும்னு நினச்சின்னு வாங்குகிறோம், அது ஏறலையா அதை குயிக்காக எவ்வளோ மினிமம் லாஸில் விற்க முடியுமோ விற்று அடுத்த ஸ்டாக்குக்கு தாவணும். இல்லை விட்டு அப்படியே உட்காந்துன்னு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தான் காணாமல் போயிடும். அதனால் கமிட்மெண்ட் பயஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மைண்டை மாற்றாமல் இருக்காதீங்க. எப்போ ஃபேக்ஸ் மாறுதோ மைண்டை மாற்றி கொண்டு தான் ஆகணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.